2 3.
இன்றைக்கி வந்து வெஜிடபிள் புலாவ், பாஸ்மதி ரைஸில் பொன்னி அரிசி, ஆர்டினரி பொன்னி அரிசி, வீட்டு சமையல் பண்ணுற பொன்னி அரிசியிலேயே இன்றைக்கி வெஜிடபிள் புலாவ். இது வந்து ரைத்தா. ரைத்தாக்கு வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை கொத்தமல்லி நெருக்கி வச்சுருக்கேன், உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதை பிசைஞ்சு வச்சுட்டு தேவைன்னா தேங்காயும் அரைச்சி விட்டு தயிர் விடலாம், இல்லைன்னா வெறும் தயிர் மட்டும் விட்டு கலந்துக்கலாம் ரைத்தாக்கு. இதில் வெஜிடபிள் புலாவுக்கு பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, காலிஃப்ளவர், நூக்கோல் இது போட்டு தனியாக வேக வச்சுருக்கேன். பட்டாணியிலேருந்து போட்டு வேக வச்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு நெருக்கி வச்சுருக்கேன். தோல் சீவி குச்சி குச்சியாக நெருக்கி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இதை இப்படி அள்ளி போட்டு பொரிக்கிறதுக்கு ப்ரெட்டு, மீல் மேக்கர் இதெல்லாம் பொரிப்போம் இல்லையா, அதுமாரி இந்த உருளைக்கிழங்கை அப்படி நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு. இது நல்லா வெந்தோடனே பொரித்து எடுத்துட்டு இதோ உருளைக்கிழங்கு நல்லா பொரித்து எடுத்தாச்சு, ஒயிட்டாகவே பொரித்து எடுத்தாச்சு. குக்கர்லலாம் போட்டோம்னா சாதம் ஒன்று ஒன்று அடி பிடிச்சிக்கிறது இல்லையா, அதுக்கு பதிலாக சாதத்தை தனியாக வேக வச்சிட வேண்டியது. ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம அரிசி எவ்வளோ தண்ணி தாங்குங்கிறது நமக்கு நேச்சுரலாக தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி விட்டு சாதத்தை எப்பவும் போல் வெடிச்சிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாத காயை இந்த மாதிரி தனியாக வேக வச்சிட வேண்டியது. காய் வெந்து முடிக்கிற கட்டத்துக்கு அதுக்குள்ளே தேவையான உப்பு போடணும். இந்த காய்க்கு இந்த இவ்வளோ உப்பு தான், ஒரு டீஸ்பூன் உப்பு இந்த காயில் போட்டோம்னா அந்த காய்க்கு உப்பு ஏறிடும். இந்த காய்க்கும் இந்த தண்ணியும் கரெக்டாக ஆகிடும்.
இது வேகிற முக்கால் கட்டத்துக்கு ஆகிடுது. இப்போ குடமிளகா ரொம்ப வெந்ததுன்னா குழஞ்சி போனாப்புல ஆகிடும். அதனால் குடமிளகாயும் அலம்பி நெருக்கி வச்சுருக்கேன். அந்த குடமிளகாயும் அதில் போட்டோம்னா இந்த காய் எல்லாம் வெந்து போயிடுது. அப்புறம் அதோட இந்த குடமிளகாயும் வெந்துடும். பட்டாணி, நூக்கோல், பீன்ஸ், கேரட்டு, காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு முக்கால் வேக்காடு ஆகிடுது. அதோடு இந்த குடமிளகாயும் போட்டாச்சு. இப்போ குடமிளகாயும் நல்லா வெந்து போய்டும். அந்த குடமிளகாயிலே அந்த உப்பு ஏறிடும். காய் நிறம் மாறாத க்ரீனாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கையும் ஒத்தாப்பில் பொரித்து முன்னாடி பொரிச்சதையும் சேர்த்து எடுத்து போட்டு அதை பொரித்து எடுத்து வச்சுக்க வேண்டியது. நல்லா ரோஸ்ட்டாட்டம் ஆகிடும். முந்திரி முழுசாவும் போடலாம். நிறையா பிடிக்கிறவாளுக்கு முந்திரி முழுசாக போடலாம். ஏன்னா இது வந்து முந்திரிலாம் விலை ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால நம்மளாம் வந்து அப்படியே போட்டு பழக்கம் பண்ணிக்க வேண்டாம். கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி உடச்சி பாதி எப்படி நம்மளோட சௌகரியமாக அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா வாசனைக்கு போடுறது தான், போடணும்னு கட்டாயம் கிடையாது. உடம்புக்கும் ஹெல்த்து, அதே நேரத்தில் விலைவாசியும் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால தேவைன்னா போட்டுக்கலாம். இதுமாதிரிலாம் போட்டால் குழந்தைங்களும் நல்லா சாப்பிடும் விரும்பி. அதுக்கோசரம் இதெல்லாம் போடுறது. இப்போது அந்த எண்ணெயிலே நெய் விட்டுடலாம். பிரிஞ்சிக்கு எப்படி நெய் விட போகிறோம் இல்லையா, முழுக்க நெய் விட்டுக்காத அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நெய்யும் விட்டாச்சு. இப்போது சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் இது போட்டாச்சு.
இந்த பூவும் போட்டாச்சு. அடுத்தது முந்திரியும் போட்டாச்சு.